இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு, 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 இன்னும் டைட் ஆயிட்டே இருக்கு, இன்னும் டைட் ஆயிட்டே இருக்கு. அந்த நீங்க நினைச்சா கூட அந்த அன்பை உங்களால பிரிச்சு வெளில எடுக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய அநாகத ரெண்டு சக்கரங்கள ஒரே இணைப்பா இணைச்சி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள உள்ள இணைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இணைச்சு இணைச்சு உள்ளுக்குள்ள இன்னும் போய்கிட்டே இருக்கும். ஆழ்ந்த அன்பு உங்களுக்குள்ள உருவாகிட்டே இருக்கு. இன்னும் அதிகமான அன்பு, இன்னும் அதிகமா அதிகமா. இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த அன்பை உணர்றீங்க. இன்னும் அந்த அன்பு இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும், இன்னும் இருக்கிக்கிட்டே இருக்கும் அந்த அன்பு. நீங்க எவ்வளவு நினைச்சாலும் அந்த அன்பை உங்களால பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாதுன்ற உணர்வு முதல் சொல்லிக்கிட்டே இருக்கும் உங்களுக்குள்ள. இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கு, இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த அநாகத சக்கரம் பிணி அது இன்னும் பிணைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னும் இன்னும் உணர்வுக்குள்ள போயிட்டே இருக்கீங்க. ஒரு விதமான ஆழமான அன்பை ரெண்டு பேரும் மாறி மாறி பரிணமிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அன்பை வெளிப்படுத்துறீங்க. அந்த அன்பு உங்களுக்குள்ள வெளியே வந்துகிட்டே இருக்கு. நீங்க நினைச்சா கூட அந்த அன்பை உங்களால பிரிச்சு வெளியே எடுக்க முடியாது. அந்த அன்பு வெளியே கொண்டு